வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சர்க்கரைவள்ளி கிழங்கு அவிக்க போகிறேன். இது சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க, வற்றாலை கிழங்குன்னு சொல்லுவாங்க. முதல்ல கிழங்கு, இது ஒரு கிலோ கிழங்கு. இது நல்லா தண்ணியில் அந்த மண் போக கழுவணும். நல்லா கழுவி எடுத்துடணும். மண்ணெல்லாம் போன பிறகு நல்லா கசக்கி கசக்கி கழுவணும். மண் இருக்கும். அப்படி இப்படி கழுவி எடுத்த பிறகு அந்த மேலே மேலேயும் கீழேயும் வெட்டி விட்டுறணும் கிழங்குட ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும், அதுதான் நல்ல கிழங்கு. இப்படி வெள்ளையாக இருந்தால் நல்ல கிழங்கு. இப்படி வெட்டிட்டு நடுவுலையும் ஒரு பெரிய கிழங்குல ரெண்டாக வெட்டுறேன். ரெண்டாக வெட்டி இப்போ குக்கரில் போட்டு அவிய விட போகிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கரில் தான் போடுறேன். எல்லாம் அப்படி வெட்டி போட்டுட்டு தண்ணியை கிழங்குட அளவு தண்ணி ஊற்றினா போதும். இந்த அளவு தண்ணி ஊற்றி ஒரு கரண்டி உப்பும் போட்டு இப்போ மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வந்தால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ திறந்து பார்ப்போம். விசிலெல்லாம் அடங்கின பிறகு தான் திறக்கணும். நல்லா வெந்துருச்சு கிழங்கு. இப்படி விரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கிழங்கு அவிஞ்சு அப்படி விரிஞ்சிருக்கும் பூ மாதிரி. அவ்வளோதான். இதுக்கு சிலர் சர்க்கரையும் போட்டு அவிப்பாங்க. நான் ஒன்றும் போடலை, சும்மா உப்பு மட்டும் போட்டு தான் அவிச்சிருக்கிறேன். அப்படி தோலை அவிஞ்ச பிறகு அந்த தோல் அப்படியே ஈஸியாக வந்துடும், கலண்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.